ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே எப்படியோ சுந்தர் ஒரு வழியாக அந்த ஹோட்டலில் அந்த பொண்ணு கூட சேர்ந்து இருக்கிறத பவானியும் சிவானி பாப்பாவும் பார்க்காத மாதிரியும் அவங்களுக்கு டவுட் வராத மாதிரி ஏதோ சொல்லி சமாளிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்களும் அடுத்த நாள் கோவிலுக்கு ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்க இந்த விஷயத்த கால் பண்ணி சக்தி கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் காலை கட் பண்ண அப்போ அங்கே வந்த ஒரு சுயதொழில் மூலியமா ஜிமிக்கி கம்மல்லாம் வித்துட்டு வந்துட்டு இருக்க ஸ்கூல் பொண்ணை பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து ஒரு கம்மலையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம அந்த கம்மலை யார்கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது சிவானி பாப்பா இதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு ஜிமிக்கி கம்மல்லாம் ரொம்பவே பிடிக்கும்னு அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு அந்த கம்மலை பொண்ணுக்கே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த கம்மலை டேபிள் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே ஹாலில் வந்து உட்காந்துருக்கும் போது அப்போ அங்க வந்த பிரீத்தியும் சக்தி கிட்ட கம்பெனி விஷயமா ஒண்ணு பேசணும்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் அவங்களோட பேக்ல இருந்து ஒரு சாரி சாம்பிள் எடுத்து காட்டிட்டு இது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக நம்மளோட கிளைண்ட் ஒருத்தங்க நமக்கு ஆர்டர் பண்ண 30 சாரி இல்ல ஒரு சாம்பிள் சாரி தான் சொல்லிட்டு அதை சக்தி கிட்ட காட்டுறாங்க. உடனே அதை பார்த்த சக்தியும் அந்த சாரியை பிரீத்தி கிட்ட இருந்து வாங்கிட்டு நான் இந்த சாரியை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளைண்ட் கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை அவங்களோட ரூம்க்கு எடுத்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாரியை சக்தி பொண்ணுக்கு ஜிமிக்கி கம்மல் வாங்கிட்டு வந்து எந்த டேபிள்ல வச்சாங்களோ அதே டேபிளுக்கு பக்கத்திலேயே வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பெட்ல படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க பொண்ணியும் வந்துடவே உடனே பொண்ணியை பார்த்த சக்தியும் உனக்காக ஒரு கிஃப்ட் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது அந்த டேபிள் மேலதான் இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே ரொம்பவே சந்தோஷமா அந்த டேபிளை பார்த்த பொண்ணையும் அந்த டேபிள்ல இருக்க சாரியையும் ஜிமிக்க கம்மலையும் பார்த்துட்டு இது ரெண்டுமே நமக்கு சக்தி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக சக்தி கிட்ட சக்தி இது நிஜமாவே எனக்கு தான் நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் ஆமா உனக்கு பிடிக்கும் தான் நான் வாங்கிட்டு வந்தேன், அது மட்டும் இல்லாம நீ அதை போட்டுக்கிட்டா ரொம்பவே அழகா இருப்ப, அதனால தான் நான் உனக்காக அதை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னி சக்தி அந்த சாரியை பத்தி தான் நம்ம கிட்ட பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாரியையும் ஜிமிக்கி கம்மலையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த சாரியையும் ஜிமிக்கி கம்மலையும் கண்ணாடி முன்னாடிலாம் வச்சு பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப எதுக்காக இவங்க இங்க எனக்கு இதை வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது தான் நாளைக்கு கோவிலுக்கு எல்லாருமே குடும்பமா சேர்ந்து போற விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் வரவே உடனே கோவிலுக்கு போட்டுட்டு போறதுக்காக தான் சக்தி தனக்காக இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு உடனடியா அந்த சாரியோட பிளவுஸ் எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி அடுத்த நாள் அதை போறதுக்காக ரெடி பண்ணியும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்ததுக்கு அப்புறமா சக்தி அந்த சாரியை எடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் சரி சாரியை ஈவினிங் தானே காட்டணும், நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த கிளைண்ட் கிட்ட காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அந்த சாரி தனக்காக தான் சக்தி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணையும் அந்த சாரியை நம்ம ஈவினிங் கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஃபுல்லா சக்தி தனக்காக சாரி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்ற சந்தோஷத்தோடய வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த கோவிலுக்கு போறதுக்காக ரெடியாகி கீழே கிளம்பி வர அதே மாதிரி சக்தியும் பிரீத்தியும் கரெக்டான நேரத்துக்கு ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வர சுந்தரமே அவங்களோட வேலையை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி பொண்ணையும் சக்தி தனக்காக தான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்த அந்த சாரியையும் ஜிமிக்கையும் போட்டுட்டு ரொம்பவே கியூட்டா ரெடியாகி கீழே இறங்கி வராங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே சாமி முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு பூஜை ரூம்ல நின்றுட்டு இருக்க அப்ப பொன்னியும் அங்க வந்து சாமி கும்பிடுறதுக்காக வராங்க. ஆனா அப்போ கரெக்டா பொன்னி அந்த சாரியை போட்டுட்டு வரதை பார்த்தா பிரீத்தியோ செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பொண்ணு கிட்ட, பொன்னி நீங்க எதுக்காக இந்த சாரி கட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியும் புரியாத மாதிரி பார்க்க சக்தியும் அந்த சாரியை பத்தி சுத்தமா மறந்துட்டனால பிரீத்தி கிட்ட ஏன் இந்த சாரிக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் இது நம்ம கிளைண்ட் ஆர்டர் பண்ண சாரிக்காக சாம்பிள் காட்ட வேண்டிய சாரி, அதுவும் இன்னைக்கு காட்டியாகணும், நான் கூட நேத்து உங்ககிட்ட காட்டினே அந்த சாரி தான் இதுன்னு சொல்லி சொல்ல உடனே அப்பதான் சக்தி அந்த சாரியவே சரியா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே பிரீத்தி பொன்னி வேணும்னு இந்த மாதிரி சாரி எடுத்து போட்டுட்டு வந்திருக்காங்க, யாரோட பெர்மிஷனும் கேட்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அவங்க கிட்ட, என்ன பொன்னி நீங்க இந்த சாரியை நீங்க எதுக்காக கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியும் இல்ல இது சக்தி எனக்காக வாங்கிட்டு வந்த சாரியை நினைச்சுதான் கட்டினேன்னு சொல்லி சொல்ல உடனே பிரீத்தியும் இதை சக்தி உங்ககிட்ட கொடுத்தாங்களா என்ன, ஏதோ டேபிள்ல இருக்க சாரியை நீங்க பாட்டுக்கு எடுத்துட்டு வந்து கட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது, நீங்க எதுக்காக இப்படி தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால இப்ப பாருங்க நாங்க கிளைண்ட்டுக்கு இன்னைக்கு சாம்பிளுக்காக எந்த சாரியை காட்டுவோனே தெரியல, வேற எந்த சாரியும் ரெடியா வேற இல்ல, இதனால எவ்வளவு ப்ராப்ளம் வரும் தெரியுமா, எங்களோட ஆர்டர் கூட கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு பொண்ணியை திட்ட உடனே இதை கேட்ட பொண்ணியும் ஒரு பக்கம் அப்பனா சக்தி தனக்காக இந்த சாரியை வாங்கிட்டு வரலையான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கம் நம்ம செஞ்ச இந்த காரியத்தால சக்தியோட ஆபீஸ்ல நிறைய பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுட்டு இன்னுமே ரொம்பவே வருத்தப்பட்டு கண்ணே கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எப்பவும் போலயே நடக்கிற விஷயத்த சாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற உஷாவும் சரி பொன்னிய செம்மையா திட்டி கலாய்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுகிட்ட, என்ன பொன்னி சக்தி உனக்காக சாரி வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த போல, அதனாலதான் உன்னோட ரூம்ல எதர்ச்சியா ஒரு சாரி எடுத்துட்டு வந்து வச்சதுக்கு அப்புறமா அந்த சாரி உனக்கு தான் சொல்லி நீ நினைச்சிட்டு தப்பு கணக்கு போட்டுட்ட போலயே, ஆனா பாவம் நீ நினைச்ச மாதிரி சக்தி உனக்கு ஒன்னும் சாரி வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி இன்னுமே வருத்தப்பட மூர்த்தியும் அதுக்கேத்த மாதிரியே அவங்க கிட்ட ஆமா சாரி எல்லாம் வாங்கி தரணும்னு கனவுதான் காண முடியும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சக்தி வேலைக்காக செஞ்சு வச்ச சாரி தான் கட்ட முடியும்னு சொல்லிட்டு கலாய்க்க இன்னொரு பக்கமும் சுந்தர் பொண்ணுகிட்ட ரொம்பவே கோவமா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா பொண்ணு, ஏதாவது தெரிஞ்சு பண்ணலாம்ல, உன்னால பாரு இப்ப சக்தியோட பிசினஸே ப்ராப்ளத்துல இருக்குன்னு சொல்லி இன்னுமே பொண்ணிய எல்லார் முன்னாடியுமே வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜெயாவும் இருந்த கோவத்தை எல்லாத்தையுமே பொன்னி மேல எப்பவும் போல காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம உன்னால ஒரு வேலையை கூட உருப்படியா பண்ண முடியாதுன்னு சொல்லி திட்ட உடனே சந்திரசேகர் எப்பவும் போலயே பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சரி விடுங்களேன், பொண்ணு ஏதோ தெரியாம இதை பண்ணிட்டா, அது எதுக்காக நீங்க பெரிய விஷயமா எடுத்துட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட சக்தி நீ பேசாம வேற சாரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணு, அது மட்டும் இல்லாம பொன்னி உங்ககிட்ட கேட்காமலாம் இந்த சாரியை கட்டியிருப்பான்னு எனக்கு தோணல, பொண்ணு இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இந்த சாரி எனக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாலன்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் இதுக்கு முன்னாடி ஜிமிக்கிய டேபிள்ல இருந்து பொண்ணுகிட்ட எடுத்துக்க சொல்லி சொல்லும்போது பொன்னி அவங்க கிட்ட கேட்டதை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்திரசேகர் கிட்டயும் வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே இதுல பொன்னி மேல எந்த தப்பு கிடையாது, நான் தான் பொன்னிக்காக ஜிமிக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன், அந்த ஜிமிக்கி எடுத்துக்க சொல்லி தான் அதை டேபிள்ல வச்சேன், ஆனா அது ஜிமிக்கின்னு சொல்லாமையே அவகிட்ட டேபிள்ல இருக்கிறத எடுக்க சொல்லி சொல்லிட்டேன், ஆனா அதே டேபிள்ல தான் நான் அந்த சாம்பிள் சாரியுமே வச்சிருக்கேன், அதனாலதான் பொன்னி தெரியாதனமா அந்த சாம்பிள் சாரியும் தனக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ரெண்டையுமே எடுத்துக்கிட்டு அவ யூஸ் பண்ணிட்டா, அதுல பொன்னி மேல எந்த தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்ட பிரீத்தியும் அப்பனா இவன் பொன்னிக்காக ஜிமிக்கி கம்மல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானா, அந்த அளவுக்கு இவங்களோட ரிலேஷன்ஷிப் போயிடுச்சான்னு சொல்லிட்டு வயிறு எரிய ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட அதே கோவத்தோட சரி இப்போ அந்த சாம்பிள் சாரிக்கு நம்ம என்னதான் பண்றது, இப்போ கிளைண்ட் கேட்டாங்களா நம்ம எதை தான் கொடுக்கறதுன்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் கிளைண்டோட மீட்டிங்கை அடுத்த நாள் போஸ்ட்பான் பண்ணிரு பிரீத்தி, அதுக்கப்புறமா நான் கிளைண்ட் கிட்ட என்ன பேசணுமோ பேசிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் புது சாரியை கூட அவங்களுக்காக மேக் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தி, எப்படி சக்தி உன்னால ஒரே நைட்ல புது சாரி எல்லாம் மேக் பண்ணி கொடுக்க முடியும், அது மட்டும் இல்லாம கண்டிப்பா கிளைண்ட் இந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ண சாரி எல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சக்தியும் அதை நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல நான் சொன்ன வேலையை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பிரீத்தியுமே வேற வழியே இல்லாம ரொம்பவே கடுப்பா அந்த கிளைண்ட்டுக்கு கால் பண்ணி உங்களுக்கு சாம்பிள் சாரி நாங்க நாளைக்கு காட்டுறோம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவங்களுமே நாங்களே ஃபோன் பண்ணி உங்ககிட்ட அந்த விஷயமா பேசலான்னு தான் இருந்தோம், ஏன்னா இன்னைக்கு நாங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியது இருக்கனால நாளைக்கே நாங்க எல்லா சாம்பிள் சாரியுமே பாத்துக்கிறோம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இந்த விஷயத்தை சக்தி கிட்ட சொல்றாங்க. உடனே சக்தியுமே அவ்வளவுதான் பிரச்சனை முடிஞ்சிச்சு இல்ல, நம்ம மற்ற விஷயத்த அப்புறமா பாத்துக்கலாம், வாங்க எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு குடும்பத்தோட கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா போகும்போது பொண்ணையோ நம்மளால சக்திக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க. ஆனா சக்தியோ பொன்னி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்ற விஷயத்த அவங்களோட முகத்தை பார்த்தே புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம பொண்ணுகிட்ட அவங்க ஆறுதல் சொல்ற மாதிரி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பொன்னி, என்னாலதான் நீ குடும்பத்துல எல்லார் முன்னாடியுமே ரொம்பவே அவமானப்பட்டது மட்டும் இல்லாம நான் பண்ண காரியத்தால நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்லி கேட்க உடனே சக்தி இப்படி பேசுறதை கேட்ட பொண்ணியும் இல்லைங்க இல்ல நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் தான் நீங்க எனக்காக தான் இந்த சாரி வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அதனால இப்போ பாருங்க உங்களோட வேலையில கூட எவ்வளவு கஷ்டம், இந்த சாரியை கூட உங்களால இதுக்கப்புறமா யூஸ் பண்ண முடியாது இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, கிளைண்ட் எல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா நீ இந்த சாரியில ரொம்பவே அழகா இருக்க, அது மட்டும் இல்லாம அந்த ஜிமிக்கி கம்மல் உனக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு பொன்னியை பாராட்ட உடனே இதை கேட்ட பொன்னியும் இவ்வளவு நேரம் ரொம்பவே வருத்தத்துல இருந்தாலும் சக்தி இப்படி தன்னை பிரைஸ் பண்றதை பார்த்துட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து கோவிலுக்கு போனதுக்கு அப்புறமா கோவில்ல ஜெயா அவங்களோட குடும்பத்துக்காக ரெடி பண்ண எல்லா சிறப்பு பூஜையுமே நடந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சக்தியும் பிரீத்தியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அந்த கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக அவங்க ஏற்கனவே சொல்லி வச்சிருந்த கிளைண்ட் வந்திருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இதை கவனிச்ச பிரீத்தியும் சக்தி கிட்ட அங்க பாரு சக்தி, நம்மளோட கிளைண்ட் வந்திருக்காங்க, அவங்க மட்டும் பொண்ணிய இந்த சாரியில பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம மேல அவங்களுக்கு ரொம்பவே பேட் இம்ப்ரெஷன் வர வாய்ப்பு இருக்கு, அதனால சீக்கிரமா நம்ம பொண்ணிய இங்க இருந்து அனுப்பிடலாம்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் பிரீத்தி சொன்னதை நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு இதுல என்ன முடிவெடுக்கணும்னு தெரியும்னு சொல்லிட்டு உடனடியா பொண்ணுகிட்ட போயிட்டு அவங்களோட கையை பிடிச்சி அந்த கிளைண்ட் கிட்ட நேரடியாவே கூட்டிட்டு போய் நிறுத்துறாங்க. அப்போ இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பொண்ணியும் சரி பிரீத்தியும் சரி செம்ம ஷாக்கோட நிற்கும் போது சக்தி அந்த கிளைண்ட் கிட்ட இந்த சாரி தான் உங்களுக்கு நாங்க சாம்பிளுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ண சாரி, இந்த சாரியை நீங்க பார்த்தா மட்டும் போதாது, கட்டி பார்த்தா எப்படி இருக்கும்னு டெமோ காட்டுறதுக்காக என்னோட ஒய்ஃப் பொண்ணியே இந்த சாரியை கட்டிட்டு வந்திருக்காங்க, நீங்களே இப்ப பார்த்து சொல்லுங்க இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க அப்போ அந்த சாரியை பொன்னி ரொம்பவே அழகா கட்டியிருக்கிறத பார்த்தது மட்டும் இல்லாம அந்த சாரியில இருக்க டிசைன் எல்லாமே அப்போதான் கரெக்டா கிளியரா தெரியறனால அதை பார்த்துட்டு பிரீத்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அந்த கிளைண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கு, இந்த சாரியை நாங்க ஓகே பண்றோம், இந்த சாரி தான் எங்களுக்கு வேணும், அதே மாதிரி எங்களுக்கு அந்த ஃபங்க்ஷன்ல சாரி கட்டி வர்றதுக்காக ஒரு பொண்ணையும் தேடிட்டு இருக்கோம், இந்த சாரியை இவங்க இவ்வளோ அழகா கட்டியிருக்காங்கன்னா இவங்களால ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களுக்குமே அந்த சாரியை ரொம்பவே அழகா கட்டி விட முடியும், அதனால உங்க ஒய்ஃபை எங்களுக்கு சாரி கட்டி விடுறதுக்காக ஃபங்க்ஷனுக்கு வர சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சக்தியும் பொண்ணுகிட்ட பெர்மிஷன் கேட்குற மாதிரி அவங்களோட முகத்தை பார்க்க உடனே பொண்ணையும் ஒண்ணுமே புரியாம கொஞ்சம் பதட்டத்துல நின்றுட்டு இருக்கும்போது அந்த கிளைண்ட், நீங்க மட்டும் எங்களுக்காக இந்த உதவியை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து எங்களோட ஃபேமிலியில இன்னும் 2-3 ஃபங்க்ஷன் இருக்கு, அதுல எல்லாத்துக்குமே நீங்க தான் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணுன்ற ஆர்டரை உங்களுக்கே தந்துருவோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி ரொம்பவே சந்தோஷப்படுறத பார்த்த பொண்ணையோ அவங்க சொன்ன வேலையை செய்யறத ஒத்துக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த கிளைண்ட்டுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம நாங்க ஏற்கனவே 30 சாரீஸை ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஆனா இந்த சாரீ ரொம்பவே அழகா இருக்கனால எங்களுக்கு ஒரு 50 சாரீஸை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு சக்தி இன்னுமே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு சந்திரசேகரும் ஜெயா கிட்ட பொன்னியோட அருமை பெருமை எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்க. அப்போ இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தியோ இன்னுமே செம்ம ஆத்திரத்திலையும் பொன்னியை எப்படியாவது கவுத்தரலான்னு பார்த்தா அவ எல்லா விஷயத்திலயுமே நம்மளை பீட் பண்ணிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு செம்ம கோவத்திலயும் இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ ஒரு வழியா தெரிஞ்சோ தெரியாமலோ பிரீத்தி முன்னாடி பொன்னி கெத்து காட்டினது மட்டும் இல்லாம இப்ப பொன்னியால சக்தியோட பிசினஸ் இன்னுமே செம்ம சூப்பரா போக ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாம இதை பாக்குற ஜெயா இதுக்கப்புறமாவது பொன்னியோட அருமை பெருமை எல்லாத்தையுமே புரிஞ்சு நடந்துப்பாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே முட்டாள்தனமா நாடகம் ஆடிட்டு இருக்க பிரீத்தியவே நம்பி ஏமாற போறாங்களா? அடுத்து பிரீத்தி பொன்னியை கவுக்கிறதுக்காக என்ன பண்ண போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.